வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, ஆஹா கல்யாணம் என்ற வெப்சீரிஸ் மூலம் பவி டீச்சராக கதாபாத்திரத்தில் நடித்து பெருவாரியான ரசிகர்கள் தன் பக்கம் ஈர்த்தவங்க தான் நடிகை பிரிகிடா சாகா. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போது மீண்டும் ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. அவங்க என்ன செய்தி இப்போ சோசியல் மீடியாவில் அவங்க வெளியிட்ட புகைப்படமானது ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது, சர்ச்சைகளும் எழுந்து வருது. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு காலகட்டத்துல சினிமா துறையில எப்படியாவது நுழையணும்னா நிறைய பேரு நிறைய ப்ரொடியூசர்ட்டையும் இயக்குநர்கள்ட்டையும் போய் சிபாரிசு பண்ணுவாங்க. என்னை இந்த படத்துல எப்படியாவது நடிக்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் ஏறாத படி கிடையாது. அந்த அளவுக்கு தன்னுடைய சினிமால இருந்து அந்த காலத்துல இருந்து இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை பட்டு தான் அவங்க சினிமா துறையில தனக்கான ஒரு இடத்தை பிடிப்பாங்க. அதெல்லாம் 2000க்கு முன்பு. இப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா தான். அவங்க ஒரு திரைப்படத்துல நடிக்கணுமா, அவங்க என்ன வாய்ப்புகள் பெறணுமா, உடனே அவங்க சோசியல் மீடியாவில தன்னுடைய புகைப்படங்களை தன்னோட நடிப்பு திறமையை வெளியிடுவாங்க. உடனே ஏதாவது ஒரு இயக்குனர் பார்த்தாங்கன்னா அந்த அந்த நடிகையை கூப்பிட்டு உடனே அவங்க திரைப்படங்கள்ல அறிமுகப்படுத்திடுவாங்க. அப்படி இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பிரபலங்கள் பிரபலம் அடைஞ்சு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணுமா, நம்ம பிரிகிடா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் தன்னுடைய யூடியூப் மூலமாகத்தான் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு நடிகையாக இருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து ஹிப்ஹாப் ஆதி அவங்க தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இசையமைப்பாளராக இருந்து வருகிறாரு. இன்னும் நம்ம கண்கள்ல சிக்காத நிறைய பிரபலங்கள் எல்லாமே இந்த சோசியல் மீடியா மூலம் தான் இருக்காங்க. அப்படி இவங்க சோசியல் மீடியா மூலமாக பார்த்தீங்கன்னா வாய்ப்படைந்து திரைப்படங்கள்ல நடிச்சு மக்கள் மத்தியில இவங்க நல்ல ஒரு வரவேற்பு பெற்றாங்க. அப்படி நிறைய பிரபலங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி இந்த நிலையில ஆகா கல்யாணம் என்ற வெப்சீரிஸின் மூலம் பவி டீச்சராக நடித்து கதாபாத்திரத்தில் நடித்து பெரிவாரியான ரசிகர்களை பெற்றவங்க தான் நடிகை பிரிகிடா அவங்க. உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் நடிகரை பேச்சை கேட்டு அந்த முடிவு எடுத்த பவி டீச்சர் அவங்களுடைய நிலைமை இப்ப என்ன ஆயிருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல தேவையில்லாமல் இது போன்ற கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு வாய்ப்புக்காக இவங்க இப்படி இந்த மாதிரி போட்டோ ஷூட் எடுக்கிறாங்கன்னு ரசிகர்கள் எல்லாமே எரிச்சல் அடைந்து வராங்க. இதனையடுத்து இவங்க பார்த்திபன் இயக்கி நடித்திருந்த இரவில் நிழல் படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் பிரிகிடா சாகா உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் நடிச்சிருப்பாங்க. இந்த சீனுக்காக இவங்க ரொம்பவே மெனக்கெட்டு நடிச்சாங்களாம். தொடர்ந்து இவங்களுக்கு இந்த திரைப்படம் மூலமாக ஒரு நல்ல பெயரும் கிடைத்தது. இந்த நிலையில இவங்க நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு பிரிகிடா சாகாவிற்கு ஒட்டு துணி இல்லாமல் நடித்து குறித்து பேசியிருக்காங்க. அதுல அவங்க, நான் சேலை அணிந்து சென்றாலே சரியாக இருக்கிறதா என பல முறை சரி செய்யும் பெண்தான். ஆனால் அந்த கதாபாத்திரத்தின் ரொம்பவே புனிதமானது.
அதற்கு அவ்வாறு நடித்தால்தான் சரியாக இருக்கும் என்று பார்த்திபன் சார் எனக்கு புரிய வைத்தார். இதை பற்றி என்னுடைய பெற்றோரிடம் பார்த்திபன் சாரும் நானும் பேசினோம். அவர்கள் சம்மதம் தெரிவித்த நிலையில்தான் அந்த காட்சியில் நடித்தேன் என்று பிரிகிடா சாகா அவங்க கூறியிருக்காங்க. இந்த நிலையில மீண்டும் தன்னுடைய இணையதள பக்கத்துல கவர்ச்சிகரமான புகைப்படத்தை வெளியிட்டு ரசிகர்கள் ரொம்பவே முகம் சிலிருக்கு விமர்சனத்துக்கு ஆளாயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.